இந்த சபையில சேனை எழும்புமானால் நீங்க முன்னணியில வரணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, முன்னாடி வாங்க. வந்து வந்து பின்னாடி உட்காராதீங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி வரணும். ஜெபத்துக்கு முன்னாடி வரணும், ஊழியத்துக்கு முன்னாடி வரணும், கொடுக்கறதுக்கு முன்னாடி வரணும், பிரசங்கத்துக்கு முன்னாடி வரணும், ஆராதிக்கிறதுக்கு முன்னாடி வரணும், ஓ சுவிசேஷ ஊழியம் சொல்றதுக்கு முன்னாடி வரணும், டிராக்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி வரணும். ஆமென். சில ஆள் ஆசீர்வாதத்துக்கு தான் வரும். வாங்க தாங்க வாங்கிட்டு போறோம். கொடுக்க கொடுத்தா வாங்குறதுக்கு முன்னாடி வருவாங்க. ஆமென். எங்கேயோ இங்கே ஏதோ ஏதோ சில்வர் டப்பா கொடுத்தாங்களாமே, சண்டை வந்துருச்சாமே. தோத்திரம் கேள்விப்பட்டீங்களோ? தோத்திரம் அலையிலுயாம் ஹரிபலபரப சந்தரலபா அந்நியபாசியாக வருது ஆவியில. தோத்திரம். முன்னாடி எல்லாம் வாங்குறதுக்கு வரக்கூடாது, கர்த்தருக்காக செயல்பட வரணும். ஆமோஸ் ஆமோஸ் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலோ சிறையிருப்புக்கு முந்தி வருகிறார்கள், சிறையிருப்புக்கு முன்னணியில வருகிறார்கள். எதுக்கு? சிறையிருப்புக்கு, பாவம் செய்யறதுக்கு, அசுத்தம் பண்றதுக்கு, இந்த பா அந்தந்த மாதிரி செய்யறதுக்கு வேக வேகமா முன்னாடி வராங்க. அதுக்கு முன்னாடி அல்ல, கர்த்தருக்கு பிரியமா வாழ்றதுக்கு முன்னாடி வரணும். ஆமென், ஹல்லேலூயா. வேகமா சர்ச்சுக்குள்ள வந்துட்டு சர்ச்சில் செல்போனை நோண்டுறதுக்கு முன்னாடி வரக்கூடாது. உங்களுக்கு இந்த மேட்ரு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சாப்டர் போயிடலாமா? தோத்திரம். உள்ள உட்காந்து வாட்ஸ்அப் நோண்டக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. நோண்டிட்டு எங்கே உட்காந்துருக்க, மேலையா கீழையா? நானும் கருப்பு கலர் சட்டை போட்ட, நீனு சேம் கலர். ஓய் ஏய், இந்த இதுக்கெல்லாம் முன்னணியில சர்ச்சுக்கு வரக்கூடாது. கர்த்தருக்காக சேனையை முன்னாடி வரணும், கை தட்டணும். ஹல்லேலூயா, ஆமென். முன்னணியில வரணும்.